நடிகரும் பத்திரிகையாளருமான பயில்வான் ரங்கநாதன் தொடர்ந்து நடிகர் மற்றும் நடிகைகளை குறித்து மோசமாக விமர்சனம் செய்துட்டு வராரு. இவர் மீது எத்தனையோ புகார் கொடுத்தாலுமே இவர் திருந்துவதாக தெரியவில்லை. இந்நிலையில சமீபத்தில் ஜோதிகாவை குறித்து மோசமாக பேசியிருக்காரு. அதாவது கடந்த பத்தொன்பதாம் தேதி நடந்து முடிந்த தேர்தலில் நடிகர் சூர்யா அவரின் அப்பா மற்றும் தம்பியுடன் வந்து வாக்கை செலுத்தினார். ஆனால் அதில் ஜோதிகா வரவே இல்லை. மாறாக அவர் தோழியுடன் நேபாளத்திற்கு சுற்றுலா சென்றிருந்தாராம். இது பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில இது குறித்து பேசிய பயில்வான் ரங்கநாதன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜோதிகா வாக்களிக்க வராதது குறித்து பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பும்போது சிவகுமாரின் மனநிலை எப்படா இருக்கும்? மகன் மட்டும் வாக்களிக்கிறார், ஆனால் மருமகள் வரவில்லை. இந்த விஷயத்துல ஜோதிகாவின் நடத்தை சரியில்லை. அவர் மாமியார் மாமனாருக்கு அடங்கி இருக்க வேண்டும். அதே போல கணவனும் மனைவியும் ஒன்றாக இருக்க வேண்டும். ஆனா ஜோதிகா அவை எல்லாவற்றையும் மறந்து விட்டாருன்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதனைத் தொடர்ந்து நெட்டிசன்கள் மற்றும் சூர்யா ரசிகர்கள் பயில்வானை திட்டி தீர்த்துட்டு வராங்க. வாய் இருப்பதற்காக என்ன வேணும்னாலும் பேசலாமான்னு சொல்லி அவரை சராமரியா கேள்வி கேட்டுட்றாங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி முதல் முதல்ல சூர்யா ஜோதிகா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அவங்க திருமண வாழ்க்கை நடத்தினாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஜோதிகா வந்து வேறு ஜாதியினர் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே சிவகுமார் வந்து சூர்யாவும் ஜோதிகாவும் சேரக்கூடாதுன்னு சொல்லி ஒத்த காலில் நின்னாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி எங்கள் காதல் தான் பெருசுன்னு சொல்லி கையெல்லாம் அறுத்துட்டு ஜோதிகா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சூர்யாவை வந்து திருமணம் பண்ணாங்க. அப்படி இருக்கும் நிலையில இவங்க ரெண்டு பேரும் சேரவே கூடாதுன்னு சொல்லி ஒரு தரப்பினர் வந்து வேற லெவலில் போராடிட்டு இருந்தாங்க. அந்த டைம்லும் இதே மாதிரி தான் பயில்வான் ரங்கநாதன் கொளுத்தி போட்டு அவங்க குடும்பத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருந்தாரு. பிரச்சனை ஏற்படுத்துறதே ஒரு வேலையாக வச்சிருக்க பயில்வான் ரங்கநாதன் இப்போ இந்த மாதிரி சொல்லியிருக்க விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். பொதுவாக ஜோதிகா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷங்க அப்புறம் சினிமாவுக்கு கம்பேக் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மிக மிக உதவியாக இருந்தது நடிகர் சூர்யான்னு சொல்லலாம். அப்படி இருக்கையில் நேபாளத்தில் அவங்க போன மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்காக போயிருக்காங்க. அந்த டைமில் அவங்க வர முடியாத சூழ்நிலைனால தான் அவங்களால வந்து வாக்களிக்க வர முடியல அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு வீடியோவும் பதிவு பட்டிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி அதை கொஞ்சம் கூட கவனிக்காம சூர்யா மட்டும் வந்திருக்காரு, ஜோதிகா வரல, அதனால இவங்க நடத்தையில சந்தேகப்படுறாருன்னு சொல்லி சிவகுமார்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை கொளுத்தி போட்டு வேற லெவலில் வைரல் ஆக்கியிருக்காரு நம்ம பயில்வான் ரங்கநாதன். அவர் வைரல் ஆகணுன்ற ஒரே காரணத்துக்காக குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தியிருக்காருன்னு சொல்லி பயில்வான் ரங்கநாதனுக்கு ஆதரவாக இல்லாமல் எல்லாருமே அவரை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி ரொம்ப நாள் கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காங்க. சமீபத்தில் சூர்யாவோட மகன் வந்து கராத்தேல பிளாக் பெல்ட் எல்லாம் வாங்கியிருக்காரு. ஆகவே ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் அவார்டு வாங்கும்போது கூட சூர்யா கூட ஜோதிகா ஜோடியாக தான் போனாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால இப்போ பார்த்தீங்கன்னா நேபாளத்தில் ஷூட்டிங் போயிருக்க ஜோதிகா பட வாய்ப்புகள் அதிகமாக வர்றதுனால அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த வாட்டி ஓட்டு போட அவங்க வர முடியலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை மையமாக வச்சு பார்த்தீங்கன்னா பயில்வான் ரங்கநாதன் கதை கட்டியிருக்கிறது உண்மையிலே எல்லாருக்குமே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லலாம். சூர்யா ஜோதிகா நடிப்பில் எப்படா படம் வரும் ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில இவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை குண்டு தூக்கி போட்டுருக்காரு பயில்வான் ரங்கநாதன் சொல்லி எல்லாருமே அவரோட யூடியூப் சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணி அவரை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பற்றின உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.